உலக தமிழ்மொழி அறக்கட்டளையினுடைய இயக்குனர் அம்மா மீனாட்சி அம்மா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இந்த நூல் குறித்தும் ஐயா ராம்மோகன் அவர்களுடைய பங்களிப்பு குறித்தும் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் மதிய உணவு போகணும்னு காத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். என்னோட பேச்சை ரொம்ப குறைச்சதுல முடிச்சிடுறேன். இப்போ பிரமாதமான 5 திருக்குறள் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் திரு பார்த்தசாரதி அவர்களுக்கு என் பாராட்டுகளும் நன்றிகளும். எனது கணவர் தவத்திரு முனைவர் அழகப்பா ராம்மோகன் அவர்கள் வள்ளுவமே வழிகாட்டியாய் வாழ்ந்தவர். திருக்குறளை உலகெங்கும் பரப்புவதற்கு வாழ்வின் குறிக்கோளாக கொண்டவர். திருக்குறளை வாழ்வியல் பாடங்களாய் மனதில் கொண்டு குறள் கூறும் அறநெறியை முழுமையாக ஏற்று வாழும் வழிகண்டவர். தமிழையும் திருக்குறளையும் இளைய தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதை அவர்களது தலையாய கடமையாக எண்ணினார்கள். அமெரிக்க மண்ணில் சிகாகோ நகரில் தமிழ் பள்ளிக்கு வித்திட்டார்கள். இன்று அமெரிக்கா நாடு முழுவதும் நிறைய தமிழ் பள்ளிகள் நிறுவப்பட்டுள்ளன. சிகாகோவிலே 800 பிள்ளைகள் தமிழ் படிக்கிறார்கள். இன்னும் படிக்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கிறார்கள். திருக்குறள் தமிழ் இனத்தின் முகவரி, முத்திரை, அடையாளம், குறியீடு. எனவே இந்நூல் ஒவ்வொரு வீட்டிலும் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அதற்காக பாடுபட்டார். பல்வேறு மக்களின் உதவியோடு 10 ஆண்டுகள் உழைத்து இந்த திருக்குறளை பைபிளை போல உருவாக்கினார். இதை முதல் முதலில் மே மாதம் 2000 ஆண்டில் APJ Abdul Kalam அவர்களால் வெளியிடப்பட்டது. அதே ஆண்டில் உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு ராஜேந்திரன் அவர்களால் சிங்கப்பூரிலும், மலேசியா அமைச்சர் திரு சாமிவேல் அவர்களால் கோலாலம்பூரிலும் வெளியிடப்பட்டது. இந்நூல் பக்க விளிம்புகள் தங்கம் பூசியிருப்பதால் மலேசிய மக்கள் இதை தங்க திருக்குறள் என்று சொல்வார்கள். அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான நூல்களில் ஒன்று இது. அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோது அந்த மாளிகையில் இப்புத்தகத்தையே அனைவருக்கும்
APJ Abdul Kalam நானும்
ஓ அப்படியா,
நான் திருக்குறள் வாசிப்பேன்.
இப்புத்தகத்தை அனைவருக்கும் பரிசாக கொடுப்பார். அவருக்கு திருக்குறளில் ஏதாவது ஐயம் வந்தால் ராம்மோகன் புத்தகத்தை எடுத்துட்டு வா, அதுல ஏதாவது விஷயம் அதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவார்னு அவருடைய உதவியாளர் கூறுவார். அதைப்படி இந்த குறளில் இரண்டாவது பகுதியில் நம்மளுடைய கலாச்சாரம் பற்றி அவ்வளவு கட்டுரைகள் இருக்கின்றன. இந்த புத்தகத்துக்கு உலகம் முழுவதும் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. முதல் 10,000 பதிப்பும் இரண்டாம் பதிப்பு 2000 முடிந்து இன்று மூன்றாம் பதிப்பு வெளியிட்டிருக்கிறோம். அதற்கு மிக்க உதவி செய்தவர்கள் நம்ம திரு டாக்டர் சம்பந்தம் அவர்கள், ஜானகிராமன் அவர்கள், தங்கவேலு இளங்கோ அமெரிக்காவில் இருக்காங்க, ஆயிகாந்தன், திரு குமார் குமரப்பன் அனைவரும். அதோடு இதை இந்தியாவில் அறிமுகப்படுத்தும் திரு பார்த்தசாரதி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த புத்தகம் வெளிவர என்னோடு உழைத்த திருமதி வசந்தி குமாரசாமி, கண்ணகி விஸ்வநாதன் இருவரும் இரவு பகலாக உழைத்து மூன்றாவது பதிப்பை வெளியிட்டிருக்கிறோம். இதை பற்றி மணிமணிவண்ணன் உங்களிடம் பகிர்ந்து கொண்டார். இந்த புத்தகத்தில் மூன்று பகுதிகள் உள்ளன. முதல் 700 பக்கங்கள் திருக்குறள், திருக்குறள் ஒரிஜினல் பிரித்து போட்டது, ஆங்கில மீனிங், அப்புறம் தமிழனோட விரிவுரை இருக்கிறது. அப்புறம் ரெண்டாவது மணியம் செல்வனோட டிராயிங்ஸ் எவ்ரி சாப்டருக்கும் இருக்கு. அது ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரெண்டாவது பகுதி வந்து நம்மளுடைய பண்பாட்டு கட்டுரைகள். மூன்றாவது நம்ம தமிழர்கள் என்ன பண்ணி முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்காக கட்டுரைகள் இருக்கின்றன. யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. மூச்சு பயிற்சியை பற்றி அமெரிக்காவில் ஒருத்தங்க நிறைய ரீசர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க, ரொம்ப வேகமாக இருக்கும். அவ்வளோதான் அந்த புத்தகத்தை பற்றி உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். இந்த புத்தகம் வந்து kural.org போனீங்கன்னா கிடைக்கும். இதை வந்து நம்ம இவங்க மூலமாக தான் நம்ம இந்தியாவில் வெளியிட்டிருக்கிறோம். ஸோ அதுக்கு உதவி பண்ண இந்த புத்தகம் வித்த வர்ற பணத்தில் நம்ம கிராமத்தில் ஒரு நூலகம் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பணம் உபயோகப்படுத்த போகுது. என்ன பெரிய நகரங்கள்ல நல்ல நூலகம் இருக்கு, ஆனா கிராமத்துக்கு போனீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அதனால இவரோட இன்னொரு கனவு என்னன்னா, நூலகத்துல ஒரு நூலகம் கிராமத்துல வச்சு அதுல கம்ப்யூட்டர் அந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ணணும் ஏழை பிள்ளைங்களுக்குன்னு. அதுக்கு தான் இந்த படத்தை உபயோகப்படுத்த போகிறோம். நன்றி.